Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். மக்களுக்கு வந்து சட்ட விழிப்புணர்வு வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த சேனலை வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகலுக்காக வந்து தயார்படுத்தியிருக்கோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நம்ம போடுற அப்டேட்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடன் நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நம்ம ஒரு கண்டென்ட் போடுறோம் அப்படின்னா அந்த கண்டென்ட்டை வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த சட்டம், கேஸ் லாஸ் ஏதாவது அது சட்ட சம்மந்தமான எந்த விஷயமுமே வந்து சரிவர வந்து புரியாது, அது வந்து யூஸ்ஃபுல் வந்து கம்மி அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க social medias groups, WhatsApp groups, எல்லா குரூப்ஸ்லேயும் ஷேர் பண்ணுவதன் மூலமாக உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கை வந்து நம்ம பார்க்க போகிறோம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் Cryptocurrency சம்பந்தமாக வந்து ஒருவர் வழக்கு தொடர்ந்தார். அவருடைய பணத்தை வந்து இழந்ததாகவும் டிஜிட்டல் தளத்தை முடக்கியதாகவும் வந்து வழக்கு வந்து தொடரப்பட்டது. அவர் யார் மீது வழக்கு தொடர்ந்தார்னு பார்த்தீங்கன்னா, எந்த Cryptocurrency company மேலே வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரோ, காயின் வந்து வாங்கியிருக்காரோ அவர் மீது வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கில் வந்து பல விஷயங்கள் வந்து விவாதிக்கப்பட்டது. இது வந்து கிரிப்டோ கரன்சிங்கிறது என்ன லீகாலிட்டி இருக்குது அப்படிங்கிறத வந்து முக்கியமாக வந்து வாதிடப்பட்டது. அதில் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அந்த வழக்கையும் நம்ம பார்க்கலாம். இந்த Cryptocurrency அப்படிங்கிறது சொத்து அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு வந்து ஒரு முன்னுதாரணம், ஒரு அடித்தளமாக இருக்கிறது அப்படின்னும் சொல்லப்படுது. டிஜிட்டல் சொத்துக்களுக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட முன்மாதிரியான ஒரு தீர்ப்பாக வந்து இது வந்து சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. வேகமாக வந்து வளர்ந்து வரும் டிஜிட்டல் பொருளாதாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிரிப்டோ துறையில் வந்து உரிமைகள், பாதுகாப்புகள் மற்றும் பொறுப்புணர்வை வந்து நிறுவுவதில் இந்திய நீதிமன்றங்கள் வந்து முக்கிய நடுவர்களாக இந்த தீர்ப்பு வந்து நிலைநிறுத்துகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஷேர் மார்க்கெட்டில் வந்து ஃபுல்லாகவே டிஜிட்டலாகவே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து உண்டான நிறுவனங்கள் இருக்கிறது. அதை வந்து கவர்மெண்ட்டே வந்து கையாள்கிறது. அதை வந்து கம்பெனிஸ் வந்து ஷேர் வந்து வாங்குறாங்க. இதுவும் டிஜிட்டலில் வர்றது தான். அதே மாதிரி அப்போ பிட்காயின், அதாவது Cryptocurrency வந்து வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதைத்தான் வந்து வந்து ஒரு சொத்தாக வந்து கருத வேண்டும் அப்படின்னும், அது வந்து ஏதோ ஒரு முன்மாதிரியான ஒரு இந்த வழக்கு வந்து இருக்குங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு இதை வேகமாக வளர்ந்து வரும் டிஜிட்டல் பொருளாதாரத்தில் வந்து கிரிப்டோ துறையில் வந்து உரிமைகள், பாதுகாப்புகள், அந்த உண்டான உரிமை என்ன, பாதுகாப்புகள் மற்றும் பொறுப்புணர்வை வந்து நிறுவுவதில் வந்து இந்திய நீதிமன்றங்களை முக்கிய நடுவராக இந்த தீர்ப்பு வந்து நிலைநிறுத்துகிறது அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. ஏன்னா வந்து இந்த Cryptocurrency இது வந்து நீதிமன்றங்களால் வந்து ஒரு கட்டமைப்புக்கு வந்து கொண்டு வர வேண்டும். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்ஸும் இதை வந்து இதுக்குண்டான ஒரு கைட்லைன் ப்ரொசீஜர்ஸ் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக வந்து கருதப்படுது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஒரு முக்கிய தீர்ப்பு வந்து இது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து Cryptocurrency வந்து இந்திய சட்டத்தின் கீழ் சொத்து என்று தகுதி பெறுகிறது என்று அறிவித்துள்ளது. இது வந்து ஒரு கிரிப்டோ கரன்சிங்கிறது ஒரு சொத்து அப்படின்னு, எதனால ஒரு சொத்து அப்படின்னு சொல்லிச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து டிஜிட்டல் சொத்துக்களுக்கு உரிமை, நம்பிக்கை மற்றும் நீதித்துறை பாதுகாப்பில் சட்டப்பூர்வ அந்தஸ்தை வந்து வழங்கும் ஒரு முடிவாகும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். நீதிபதி, அது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேசன் வந்து இந்த தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த Cryptocurrency சம்பந்தமான தீர்ப்புகளை வந்து வழங்கியிருக்காரு. இது வந்து வழக்கு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, XPR அப்படி போன்ற கிரிப்டோ கரன்சிகள் உடல் சொத்துக்களா அல்லது சட்டப்பூர்வ நாணயமோ அல்ல என்றாலும், அதாவது இது வந்து என்ன வகையான ஒரு சொத்துக்கள் அப்படின்னு வந்து தெரியலை அப்படிங்கிற சொல்லலை அப்படிங்கிறதுனாலும் அவை சொத்தின் அனைத்து முக்கிய அம்சங்களையும் வெளிப்படுத்துகிறது. ஆனால் ஒரு சொத்து தான் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது மீண்டும் மீண்டும் வழக்கு வந்து கிளாரிஃபிகேஷன் ஆக வேண்டிய வந்து இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இது ஒரு உறுதியான சொத்து அல்ல வந்து அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு உறுதியான சொத்து அல்ல, அது ஒரு நாணயமும் அல்ல, இருப்பினும் இது ஒரு சொத்து அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொல்லுது. இது அனுபவிக்கவும் வைத்திருக்கவும் முடியும், நம்பிக்கையில் வைத்திருக்கவும் முடியும் என்று வந்து உயர்நீதிமன்றம் வந்து கூறுகிறது. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை 2024இல் வந்து Cryptocurrency வாசிக்ஸ் என்கிற ஒரு நிறுவனம் வந்து நடந்த ஒரு பெரிய சைபர் தாக்குதலுக்கு பிறகு இந்த வழக்கு வந்து வந்தது. அதாவது ரூபாய் 1,98,00,000, 1,98,00,000 மதிப்புள்ள 3532.30 XRP டோக்கன்கள், அதாவது இது வந்து ஒரு XRPன்னு சொல்லுவாங்க, ஷேருங்கிற மாதிரி XRP டோக்கன்கள் வந்து முடக்கப்பட்ட ஒரு முதலாளியின் மனுவாகும் இது. அதாவது யார் இந்த, அதாவது 1,98,00,000 வந்து முடக்கப்பட்டிருக்கு. அவருடைய மனு தான் வந்து இந்த வழக்குக்கு வந்து ஒரு அச்சாணியாக இருந்திருக்கு. இது பதிலளிக்கும் விதமாக இந்த தீர்ப்பு வந்து இருந்திருக்கு. எத்தோரியம் மற்றும் ERC20 டோக்கன்களை இலக்காக கொண்ட இந்த ஹேக் வந்து ஹேக் செய்யப்பட்டிருக்கிறது. $230 மில்லியன் வந்து இழப்பை ஏற்படுத்தியதாகவும் தளம் வந்து முழுவதும் கணக்கு முடக்கத்திற்கு வழிவகுத்ததாகவும் கூறப்படுகிறது. அதாவது அந்த கிரிப்டோ கரன்சியை இன்வெஸ்ட் பண்ணுற அந்த தளத்தை வந்து முடக்குனதுனால இவருக்கு வந்து வழக்கு தொடர்ந்தவருக்கு 1,98,00,000 வந்து இழப்பீடு ஏற்பட்டதுனால இந்த வழக்கு வந்து வந்திருக்கிறது. மனுதாரர் வந்து தனது XRP பங்குகள் திருடப்பட்ட டோக்கன்களிலிருந்து வேறுபட்டவை என்றும் 1996ஆம் ஆண்டு நடுவர் மற்றும் சமரச சட்டம், அதாவது ஆர்பிட்ரேஷன் அண்ட் கான்சிலியேஷன் ஆக்ட் வந்து சொல்றாரு, பிரிவு 9இன் கீழ் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் வாதிட்டார். ஜான் மாய் லேப்ஸ் பிரைவேட் லிமிடெட் மூலம் வந்து இயக்கப்படும் வாசிர் எக்ஸ் என்ற ஒரு நிறுவனம் வந்து தனது நிதியை மறு பகிர்வு செய்வதை வந்து தடுக்க சட்டப்பூர்வ பாதுகாப்புகளை அவர் கோருகிறார் இந்த வழக்கின் மூலமாக. ஜான்மேக்ஸ் லேப்ஸ் நிறுவனம் வந்து அதன் தாய் நிறுவனமான ஜட்டாய் பிட் லிமிடெடில் வந்து தொடங்கப்பட்ட சிங்கப்பூர் நீதிமன்றத்தால் கட்டளையிடப்பட்ட மறுசீரமைப்பு செயல்முறையை வந்து மேற்கோள் காட்டி எதிர்வாதத்தை முன்வைத்தது. இந்த தீர்ப்பின்படி அனைத்து பயனர்களும் கூட்டாக இழப்புகளை சுமக்க வேண்டும் என்று நிறுவனம் வந்து கூறியது. ஏன்னா எல்லாரும் வந்து இழப்பை வந்து ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வாதிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நீதிபதி வெங்கடேசன் வந்து அந்த வாதத்தை வந்து நிராகரித்து விட்டார். அந்த தளத்துடைய வாதத்தை நிராகரித்து அப்படி வந்து உங்களுடைய அஜாக்கிரதை, உங்களுடைய அஜாக்கிரதையினால் வந்து முதலீட்டாளர்கள் வந்து அந்த இழப்பை சந்திக்க முடியாது அப்படின்னு வந்து கூறப்பட்டிருக்கிறது. முதலீட்டாளரின் சொத்துக்கள் வந்து மீறலில் ஒரு பகுதியாக இல்லை என்று குறிப்பிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கிறது. சைபர் தாக்குதலுக்கு ஆளானது ERC20 நாணயங்கள்னும் அவை வந்து விண்ணப்பதாரரிடம் இல்லாத முற்றிலும் மாறுபட்ட கிரிப்டோ நாணயங்கள் என்று அவர் வந்து தெளிவுபடுத்தினார். அது ஒரு விஷயமாக இருக்கிறது. PASL Wind Solution versus GE Power Conversion India 2021 வழக்கில் வந்து உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மேற்கோள் காட்டி வந்து சென்னை உயர்நீதிமன்றம் அதிகார வரம்பு ஆட்சேபனைகளையும் நிராகரித்தது. அதாவது அந்த நிறுவனம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஜூரிஸ்டிக்ஷன் வந்து ரைஸ் பண்ணுறாங்க, இங்கே ஜூரிஸ்டிக்ஷன் வராது அப்படின்னு ரைஸ் பண்ணுறாங்க. எங்களுடைய நிறுவனம் எங்கே இருக்கிறதோ அங்கே தான் ஜூரிஸ்டிக்ஷன் வரும் அப்படின்னு ரைஸ் பண்ணுறாங்க. அந்த ஆட்சேபனையை வந்து நிராகரிக்கிறார். ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து மேற்கோள் காட்டி இந்த சென்னை உயர்நீதிமன்றம் நிராகரிக்கிறது. இது இந்திய நீதிமன்றங்கள் வந்து நாட்டுக்குள் சொத்துக்களை பாதுகாக்க அனுமதிக்கிறது அப்படின்னும், முதலீட்டாளரின் பரிவர்த்தனைகள் சென்னையில் இருந்து தொடங்கி ஒரு இந்திய வங்கியை உள்ளடக்கியது என்பதால் பார்த்தீங்க அப்படின்னா, அதனால வந்து அதாவது சென்னையில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இந்தியாவில் உள்ள அக்கவுண்ட்ஸ் மூலமாக வந்து போயிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த வழக்கு வந்து சரியாகவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதிகார வரம்பிற்குள் வருகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கம்பெனி வந்து வேறு ஒரு நாட்டினுடைய கம்பெனியாக வந்து இருக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால் அவங்க வந்து அதை ரைஸ் பண்ணதுனால அந்த ஜூரிஸ்டிக்ஷனை வந்து அவர் வந்து நிராகரித்து இருக்கிறார். கிரிப்டோ கரன்சிகளை என்ன வந்து உயர்நீதிமன்றம் வந்து வரைமுறைப்படுத்து அப்படின்னா, மெய்நிகர் டிஜிட்டல் சொத்துக்கள்னு வகைப்படுத்தும் வருமான வரி சட்டத்தில் பிரிவு 247 AI வந்து நீதிபதி வெங்கடேசன் மேலும் செயல்படுத்துகிறார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது இன்கம் டேக்ஸுக்குள்ள வந்து அடக்கத்தில் வருது அப்படிங்கிறதுனால வந்து இது ஒரு லீகாலிட்டியை வந்து எட்டி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயமாக வந்து இருக்கிறது.
அவற்றில் வந்து சட்ட அங்கீகாரத்தை வலுப்படுத்துகிறது. இதனால் வந்து சட்ட அங்கீகாரத்தை வந்து வலுப்படுத்துகிறது. அந்த criptocurrency வந்து சட்ட அங்கீகாரம் வந்து பெற்றுக்கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம வந்து கூறுகிறோம். சுயாதீன தணிக்கைகள், வாடிக்கையாளர் நிதி பிரிப்பு மற்றும் வலுவான KYC அல்லது AML இணக்கம் உள்ளிட்ட வெப் 3 தளங்களுக்கான கடுமையான நிர்வாகத்தையும் அவர் வந்து வலியுறுத்தினார். இதெல்லாம் வந்து செய்யப்பட வேண்டும் அப்படின்னா, இது மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிரிப்டோ கரன்சியுடைய வழக்குகள் வர வர வந்து வழக்கின் மூலமாக, அதாவது நீதிமன்றம் வந்து இதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு வழக்கு சட்டத்தை வந்து அடுத்தடுத்து கொண்டு வரும் அப்படிங்கிறது வந்து தெரிய வருகிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். இது வந்து ஒரு புதுமையானது. நிறைய பேர் வந்து கிரிப்டோ கரன்சியை பற்றி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. நம்ம நீதிமன்றங்கள் மூலமாக நம்ம அந்த கேசஸ்லாம் வந்தால் நம்ம சொல்கிறோம். அதனால தான் நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய சேனல் வந்து Value Updates எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் கொடுத்துருக்கோம். சட்ட விழிப்புணர்வு, சட்ட அறிவு பெற வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் நம்ம வந்து அப்டேட் பண்ணுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நீங்கள் சட்டம் தெரிந்து கொள்ளலாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.